உள்ளபடியே இவங்களுக்கு மக்கள் மீது ஒரு நல்ல எண்ணம், மக்களுக்காக போராடுறோம், நாங்க விளிம்புநிலை மக்களுக்காக நிக்கிறோம்னு சொல்லக்கூடியவங்க, உங்களுக்கு ரோசம், ஈனம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருந்தா அந்த கூட்டணி விட்டு வெளியேறிடுங்க. ஏன்னா இந்த திமுக அரசு விளிம்புநிலை மக்களுக்கான அரசே கிடையாது. ஏன்னா வேங்கவையில் பாதிக்கப்பட்டவனையே இவன் தானா மலத்தை கலந்தான்னு சொன்ன ஒரு அரசு, அந்த அரசுக்குன்னு முட்டு கொடுத்து தான் நம்ம கூட இருக்கிறோம். இன்னைக்கு மக்களுக்காக நாங்க போராடுறோம், மக்களுக்காக தான் எங்க இயக்கங்கள் இருக்குன்னு சொல்லக்கூடிய பல திமுக கட்சிகள், ஏன் நீங்க கேட்கலாம், ஏன் prathap பேர் சொல்ல மாட்டேங்க? இருக்கிறவங்க எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க, எத்தனை கட்சி பேர் சொல்றது? இதுல போதாத குறிக்கு ஜாதி சங்கங்கள்லாம் கூட்டு வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமு திரும்பி திமுக வந்து ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக மாதிரி ஜாதி சங்கங்கள்லாம் கூட்டு வச்சிருக்காங்க. இவங்க ஜாதியை ஒழிக்க போறாங்க. இதை நம்பணும் நம்ம. எவ்வளவு ஒரு அராஜகமான ஒரு ஆட்சி முறை இது. உண்மையான சனாதன சனாதனம் எதிரான திமுக ஆட்சி தான் உண்மையான சனாதனம். ஏன்னா வாரிசு அரசியல் நியாயப்படுத்துவாங்க, ஊழலை நியாயப்படுத்துவாங்க. நீங்க ஊழலை எதிர்த்து கேள்வி கேட்டீங்கன்னா, ஊழல்லாம் எதிர்த்து கேட்கிற உங்களுக்கு அரசியல் அறிவே கிடையாது, ஊழல்லாம் எல்லா ஆட்சியும் நடக்கும், அதனால நம்ம ஒரே நோக்கம் பிஜேபி எதிர்க்கணும், ஆர்எஸ்எஸ் எதிர்க்கணும், அதனால திமுக வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அயோக்கியர்கள் யாரான்னா கூட்டணிகள். நீங்கள் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக இருந்திருந்தால் என்னைக்கும் இந்த கூட்டணி வெளியேறிட்டுப்பீங்க. அப்ப வேற எங்க போறதுன்னு கேட்பாங்க. அது உங்க விருப்பம், நீங்க எங்கன்னா போங்க.